யாராவது செத்தான்னா வெட்டியானுக்கு வேலைங்கிற மாதிரி அமெரிக்க பொருளாதாரம். உலகத்தில் எங்காவது அடித்தாலும் எவனாவது தாலி ஏற்றாதான் இறந்தாதான் அது பொருளாதாரம். பொருளாதார போர் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில். டாலர் போயிட்டு இன்னைக்கு உலகத்தினுடைய முதல் நாடு வல்லரசுங்கிற நிலையை அது இழந்து விட்டது. ட்ரம்ப் வந்ததுலேருந்து நம்ம மோடி வந்து கட்டி அணைச்சிக்கிட்டா ரொம்ப பண்ணிக்கிட்டாரு. இதை வந்து அவன் அங்காடியாக தான் பார்ப்பான். இது வந்து சைனா மாதிரி மேனுஃபேக்சரிங் ஹப்பு கிடையாது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரூபாவினுடைய மதிப்பு குறைஞ்சி போச்சு. இப்போ மினிஸ்ட்ரியில் போட்டிருக்கான யாரை, எலான் மஸ்கை போட்டு வச்சிருக்கான். அடுத்தது விவேக் ராமசாமி, முப்பத்தொம்போது வயசு எஃபிஷியன்சி வரணும். அப்போ கவர்மெண்ட் யார்கிட்ட போயிடுச்சு? கார்பரேட் கிட்ட போயிடுச்சு. இங்கே உள்ள எம்பிக்கு பணத்தை கொடுத்து காலி பண்ணுவோம். இவங்க எப்படி மகாராஷ்டிராவில் பண்ணா, ஜார்க்கண்ட்ல பண்ணா, இந்த வேலையை அவன் பண்ணுவான் உலகத்துல. சின்ன
அது உலக அளவுல இருக்கிற பிஜேபின்னு சொல்றீங்க.
அது மட்டும் இல்லை, எவனுக்கு ரெக்கார்டு சரி கிடையாது. இந்த தான் பிழைப்பதற்காக எதையும் செய்வான். இந்த ட்ரம்பே அந்த மாதிரி கிறுக்கன்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமெரிக்க தேர்தல் முடிவுகள் வந்து சில நாட்கள் ஆகுது. donald trump மீண்டும் அதிபராகி இருக்கிறாரு. ஆனால் கமலா ஹாரிஸ் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு பலரும் பேசப்பட்டிருந்த நிலையில donald trump வந்து ஒரு ஒரு அபரிமிதமான வெற்றியை அடைஞ்சிருக்கிறாரு. இதுல உலக அரசியல் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னு நம்ம பேசலாம். அது ரொம்ப ஆபத்தா இருக்க இருக்கக்கூடும் அப்படின்னும் பல கணிப்பாளர்கள் சொல்றாங்க. அதாவது மதவாதம், தீவிர வலதுசாரி தன்மை, அப்புறம் ஆணாதிக்கம், இதெல்லாம் தான் இந்த தேர்தல் முடிவுல வெளிப்படுது. அப்ப ஒரு பெரிய நாடான அமெரிக்கா ஒரு ஜனநாயகத்தன்மையோடு இருக்கு அந்த நாடு, ஒரு உயர்ந்த நாகரீகம் அப்படின்லாம் சொல்லப்படுகிற ஒரு நாட்டில் இன்னும் இந்த ஆணாதிக்கம் மதவாத அரசியல் தான் வந்து ஜெயிக்க முடியுது அப்படின்னா அது வந்து உலகத்துக்கு என்ன செய்தி சொல்லுது அப்படின்னு பேசப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை நீங்களே பல விஷயத்தை வந்து தொட்டு காட்டினீங்க. இப்போ அவன் சொல்லுவான், அப்போ இங்கிலீஷில் சொல்லுவான். இப்போ எக்கனாமிக்ஸ் வார்ஃபேர் இப்போ நடக்கிறது வந்து சொல்றீங்கன்னா பொருளாதார போர் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில். அது எப்படி அப்படின்னா டி டாலரைசேஷன் ஒரு பக்கத்தில், உலகத்தில் எங்கே வேணாலும் கண்ணை மூடிக்கிட்டு கோல்டு சில்வரை ஏற்றுக்கிறாங்களே, பிளாட்டினம் இந்த மாதிரி விலையுயர்ந்த உலோகங்களை ஏற்றுக்கிறது மாதிரி டாலர் ஏற்றுக்கிட்டோம். அதை எதிர்த்து இப்போ வந்து டி டாலரைசேஷன் அப்படின்னு வருது. அதில் தான் வந்து என்ன வந்துட்டுனா பிரிக்ஸுங்கிறது வந்தது. இந்த ஆக்ஷன் ரியாக்ஷன் அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொன்னது வந்து இப்போ அமெரிக்கா சொன்னது என்ன காரணம் அப்படின்னா, அது கேப்டன் ஆஃப் the industry மாதிரி உலகத்தில் உள்ள நாடுகளுக்கு அவர் வந்து கேப்டன் மாதிரி. அங்கே உள்ள பிரசிடெண்ட் வந்து, நான் அடிக்கடி எல்லா நேர்காணலையும் நான் சொல்கிற வார்த்தைன்னா, அதை கான்ஸ்டிடியூஷனலி வேலிடுங்க, நடைமுறையில் உலகத்தில் நிரூபிக்கப்பட்டது. அந்த லூயி ஃபோர்டீன்த்து ஃப்ரெஞ்சு ரெவல்யூஷனில் அவன் சொல்லுவான், சர்வாதிகாரத்து உச்சகட்டத்தை அதை கோட் பண்ணுவாங்க. அவன் சொன்னார், I am the state, my word is the law அப்படிம்பா. நான் தாண்டா அரசாங்கம், என்னுடைய வார்த்தை தாண்டா சட்டம் அப்படிம்பா. அதுதான் வந்து ஒரு ஃபேசிசத்தை கொண்டு போய் விடுறது, டிக்டேட்டர்ஷிப்பை. இங்கே ஜனநாயக முறையிலே வர்ற மாதிரி வந்துடுச்சு அமெரிக்காவில். ஜனநாயக முறையில் இப்போ என்ன தெரியுமா அப்படின்னா, லேண்ட்ஸ்லைடு வெற்றி, வரலாறு காணாத வெற்றி அப்படின்னு சொன்னதுன்னா, இப்போ இங்கே ரெண்டு சபை இருக்குது டெல்லியில், ரெண்டையும் சேர்த்து பார்லிமெண்ட்டும்போம். அதில் விட நான் ஹிந்தியில் சொல்லும்போது பார்லிமெண்ட் ஹிந்தி வார்த்தை இல்லை, ராஜ்யசபா அப்படின்னு மேல் சபையை ராஜ்யசபாம்மா, கீழ் சபை மக்களவை அப்படிமா லோக்சபாவை. இது இங்கிலாந்தில் வந்து House of Lords, House of Commons, அது மாதிரி. அமெரிக்காவில் எப்படின்னா செனட்டு, ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்னு. இந்த ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அப்படின்னா ஒரு எழுநூறு சில்லறை இருப்பாங்க. இந்த செனட்டு தான் பவர்ஃபுல்லுங்க. இங்கே லோக்சபா மாரி அமெரிக்காவில் எது சக்தி வாய்ந்தது அப்படின்னா செனட்டு. இந்த செனட்டு சபைன்னா அங்கே தான் பட்ஜெட்டை நீங்கள் வைக்கணும், அங்கே தான் ஒப்புதல் வாங்கணும். அதுதான் எங்கே வந்து மணி பில்லும்பா, பண வரவு செலவு திட்டத்தை நீங்கள் வந்து சமர்ப்பித்து அதுக்கு வந்து இசைவை வந்து அந்த உறுப்பினர்கள் பெறுவீங்கல்ல, அந்த அவை தான் சப்போர்ட் பண்ணுறது. அதுதான் கேபினெட் மாதிரி அது. இது செனட்டு ஐம்பது ஸ்டேட் இருக்கு, ஐம்பதாவது ஸ்டேட் ஹவாய், ஐம்பது ரெண்டு நூறு. இப்போ என்ன பண்ணிட்டா செனட்டையும் கீழே உள்ள ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்குல்ல, ரெண்டு ஹவுஸ்லயும் மெஜாரிட்டி வந்துட்டான். அது வந்து வரமாட்டான். இதுதான் இப்போ என்ன, இப்போ நம்ம சொல்லுவோம் மாபெரும் வெற்றி, மாபெரும் எப்படி அது? இப்போ அஞ்சு லட்சம் ஓட்டு கிட்டத்தட்ட வாங்கி அது ஐந்து மில்லியன் அவன் வந்து வாங்கி வெற்றி பெற்றிருக்கான். இது கூடிய வரையிலும் அவரை நான்லாம் வந்து கமலா ஹாரிஸ் தான் வருவாங்க அப்படின்னு. அதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அவங்க ஹைலி எஜுகேட்டடு, அட்டார்னி ஜெனரலாக இருந்தவங்க.
இல்ல, அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு, அதாவது சாதாரண பாமர மக்களுக்கு கமலா ஹாரிஸோட லாங்குவேஜ் புரியல, அது ரொம்ப எலைட்டான ஸ்பீச்சா இருந்துச்சு அப்படின்லாம் சொல்றாங்க.
அதெல்லாம் நான் நல்லா கணிச்சேன். இவரும் நல்லா தான். இவர் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் இப்போ மெட்ராஸில் உலகத்தில் இங்கிலீஷ் பேசுகிற மக்கள் இருக்காங்கல்ல காலனி காலனியில், அதில் பெஸ்ட்டு வந்து மெட்ராஸ் ஸ்டேட்டுமா. அது வந்து இப்போ இது ட்ரம்ப்கிட்ட பார்க்கலாம். இவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆக்சென்ட் மூக்கால பேசுறது நாசல் அப்படின்லாம். ஆனால் இஷ்யூ தான் முக்கியம். இப்போ என்ன வச்சாங்க அப்படின்னா, இந்த கருக்கலைப்பு அப்படிங்கிறது நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னு trump வைக்கிறான். இவங்க என்ன பண்ற, அதுல வந்து அவன் உண்மையிலே கேத்தலிக்கு மதவாதின்னு அர்த்தம் இல்லை, அந்த இஷ்யூவை வந்து தனக்கு வாக்கு வங்கிக்கு பயன்படுத்திட்டான்.
இல்ல, ஆனா அவர் பைபிளை காட்டி தானே பேசுறாரு.
கேத்தலிக்கு இல்ல, அது கொஞ்சம் இல்லை. இப்ப ஒபாமா கூட வந்து பாத்தீங்கன்னா Martin Luther junior Martin Luther கிங்களா, அவன் பைபிளை வச்சுக்கிட்டு பதவி ஏற்றாரு. அதனால நீங்க அமெரிக்காவில் வந்து எப்படின்னா ஒரு கான்ஸ்டியூஷன்ல என்ன இருக்கு அப்படி அப்படின்னு சொன்னா we trust இன் காடுன்னு தான் இருக்கும். நீங்க டாலர் எடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆல் மென் are created ஈக்குவலின்னு இருக்கும். இந்த ரெண்டு ஸ்லோகனும் நீங்க பார்க்கலாம். இப்ப நமக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் திருக்குறள் சொல்றோம், இது அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கும். நீங்க அது அதெல்லாம் வந்து இதெல்லாம் உள்ளதுதான். அவங்க கடவுள் இருக்குங்கிறதுலாம் போக மாட்டான். இப்ப அக்னாஸ்டிக் பிலாசபர் மாயா நான் புத்தரை மகாவீரர், ஏன்னா அது கதைக்கு உதவாத பேச்சு. நீ பயம் வந்தா நீ கும்பிட்டுட்டு போ. அது வந்து அதனாலதான் என்ன பண்றது, செக்குலரிசம் அரசாங்கத்தில் இந்த மதத்தை புகுத்தக்கூடாது அப்படிங்கிறது. இதுல வந்து என்ன ஆயிடுச்சு, இந்த அபார்ஷன்ல கருகலைப்புல மத பாயிண்ட் வந்துருது. மத ரீதியில அது கேத்தலிக்ல ரொம்ப உள்ளவங்க ஒரு சென்டிமெண்ட்ஸ் ரொம்ப ஒண்ணு. அது என்ன, அது ஒரு உயிர், அந்த உயிரை அழிக்கக்கூடாது, அது கொல்ற மாதிரி நான் சொன்னேன். இது என்னன்னா அது ஓப்பன் சொசைட்டி. அங்க ஆணு ஆணும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம், அதெல்லாம் லெஜிட்டமைஸ்டு. குழந்தை மட்டும் எடுத்து வளர்க்கலாமா என்னன்னு அது வருதா என்னமோ தெரியல. ஆனா இப்படிப்பட்ட ஒரு ஓப்பன் சொசைட்டில போய் ரொம்ப கேடு, குடும்பமே ரொம்ப சீரழிஞ்சு போற மாதிரிலாம் வந்துருச்சு. அது அது பா ஒபாமா பீரியட்லயே இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, அது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, இந்த பகவத்கீதையில சொன்னதுதான் நம்மளுடைய வெளியுறவு அமைச்சர் ஜெயசங்கர் சொல்லுவார். என்ன சொன்னா, நான் பகவத்கீதையை தான் பார்க்கறேன். பகவத்கீதை என்னன்னா வெற்றி தான் முக்கியம். நீ எந்த பக்கம் வேணாலும் போய்க்க, அது நல்லதோ கெட்டதோ, வார்ல பண்ணணுமோ பீஸ்ஃபுல்லா பண்ணுவோம், ஆனா வெற்றி அடைவு தான் நோக்கம். அதுதான் பை ப- பகவத்கீதை. அப்ப அர்ஜுனன் என்ன சொல்றான், அர்ஜுனன்கிட்ட கிருஷ்ணா, லார்டு கிருஷ்ணா என்ன சொல்றாரு, எதுக்க நிக்கிறோம், என்னுடைய சொந்தக்காரன் இருக்கான், தாத்தா இருக்கான், பாட்டன் பூட்டன் ஒட்டன் இருக்கான், என்னுடைய ஆசிரியர் இருக்காருங்க, அவரை நீ வந்து பானம் விட்டு கொல்ல சொல்றிய அப்படின்னு. அதெல்லாம் அழியக்கூடியது. இதெல்லாம் கண்ணால பார்க்கறதுல இந்த ஊனக்கண்ணுக்கு தெரியுது, இது அழியக்கூடியது, இது பெரிஷபிள், இது வந்து வ- ப- பழங்கள் போல இது ஒழியக்கூடியது. ஆனால் இம்மார்டலா இருக்கிறது எது? ஆன்மா, உயிர். அது பரமாத்மாவோட போகும். அதனால நீ வந்து இதுதான் கொள்ற, நீ அடி நொறுக்கு உன்னுடைய நோக்கத்தை அப்படின்னு. அதுல இன்னொன்னு கூட என்ன சொல்றது அப்படின்னா, சண்டை போடுறதே எதுக்கு? நிலத்துக்கு. நீங்க சாதாரணமா என்ன சொல்ற, எதை கொண்டு வந்த எடுத்து இதை எடுத்து போவதற்கு இன்று உன்னோட உன்னுடையதாக இருப்பது நாளை வேறு உடையாகனா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கும். இதான் வந்து இவர் அம்பேத்கர் என்ன பண்ணா இன்டர்பொலேஷன். இது பகவத்கீதையில வந்து இல்ல, அது வந்து எப்படின்னா புத்தகத்திலேருந்து வினயப்படாமல் எடுத்தேன்.
பகவத்கீதையிலே அது இல்ல.
இதெல்லாம் ஆய்வுக்குரியது. அவருடைய கலெக்டர் ஒரு சில ஏழாவதுல இருக்குன்னு இது இருக்கணும். அப்ப இங்க என்ன ஆயிடுதுன்னா, trump வந்து இதுதான் ஃபாலோ பண்ணான்.
அது எத்திக்ஸ் அதெல்லாம் அவரெல்லாம் பண்ண ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தேழு முப்பத்தொம்போது கோர்ட்டில் வந்து அவர் கிரிமினல் டிக்ளேர்டு. அவங்க கமலா ஹாரிஸ் கூட தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன வச்சாங்க அப்படின்னா, இவர் இந்த குற்ற நடவடிக்கையிலிருந்து தப்புவதற்கு, நீதிமன்ற நடவடிக்கையில் தப்புவதற்கு இவர் போட்டி போடுறார் அப்படிங்கிற வாதத்தை இவங்க வச்சாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன நான் நினைச்சேன் அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்ரேல் வார் இருக்குல்ல, லெபனான் வாரு, இந்த காசா, இது இதெல்லாம் இங்கே வந்து பெஞ்சமின் அந்த நேத்தன் யாகு இங்கே வந்துட்டு பார்லிமெண்ட்ல பேசினார். இந்த மேல் சபை கீழ் சபையெல்லாம் வச்சு பேசும்போது பெர்னி சாண்டர்ஸ் வெர்மாண்ட் அவன் போகல. என்னன்னா இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இருக்குல்ல, இன்டர்நேஷனல் கோர்ட் யுனைடெட் நேஷன்ஸு, அதில் வந்து இவன் வந்து வார் கிரிமினல் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஒரு கிரிமினல் பேச நான் கேட்க மாட்டேன்னு இப்படியெல்லாம் இருந்தது. அதனால அவர் ட்ராக் ரெக்கார்டு வந்து நல்லா கிடையாது. அப்படி இருந்து வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இது கர்ப்பத்தை இதை வந்து கருக்கலைப்பையும் இன்னொன்று முக்கியமான எக்கனாமிக்ஸ்.
கருக்கலைப்பு. ம்.
இப்போதான் நான் என்ன சொன்னேன், இப்போ அது வந்து ரொம்ப முக்கியமாக எல்லாரையும் பாதி இன்ஃப்ளேஷன், பணவீக்கம். நீங்க வாங்கிட்டு இருக்க பணத்தினோட வாங்குறது ஒரு சாதாரண ஒரு டாலர் கொடுத்து ரெண்டு தேங்காய் வாங்கினீங்கன்னா இப்போ ஒரு தேங்காய் தான் வாங்கலைன்னா உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, வாங்கும் சக்தி குறைஞ்சிச்சு. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ட்ரம்ப் வந்ததுலேருந்து நம்ம மோடி வந்து கட்டி அணைச்சிக்கிட்டா ரொம்ப பண்ணிட்டாரு. இதை வந்து அவன் அங்காடியாக தான் பார்ப்பான். இது வந்து சைனா மாதிரி மேனுஃபேக்சரிங் ஹப்பு கிடையாது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரூபாவினுடைய மதிப்பு குறைஞ்சி போச்சு. அதை கூட ஒருத்தர் வேடிக்கையாக சொன்னார். எப்படின்னா இப்போ ஒரு டாலருக்கு வந்து எண்பத்தி நாலு இருந்தது எண்பத்தஞ்சு ஆச்சு, எண்பத்தாறாக போகுது. இன்னொருத்தர் அமெரிக்காவிலேருந்து பேசிட்டு இருக்கும்போது என்னட்ட சொன்னார், அது நூறுரூவாக்கிடுவானோ அப்படின்னு. என்ன ஆயிடுதுன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்மளது ஏற்றுமதி குறைவாகவும் இறக்குமதி குறை அதிகமாகவும் இருக்கும்போது கடன் கொடுத்தாகணும், அப்போ டாலர்ல கொடுத்தாகணும். இப்போ இந்த ரூபா வந்து என்ன ஆயிடுது, டாலர் மதிப்பு கூடி போச்சு. இப்போ என்ன, இப்போ அதனால இப்போ எக்கானமியில் அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் அதிகமாக போச்சு. ஏன்னா அவனுக்கு டெபிசிட் அதிகமாக போச்சு. அந்த நாட்டு உற்பத்தி இன்னும் இருபத்தி ஏழு ட்ரில்லியன் டாலர், சைனா வந்து பதினேழு ட்ரில்லியன் டாலர். இப்போ அதில் ஆறு புள்ளி ஏழு சதவீதம் அந்த பட்ஜெட்ல வந்து டெபிசிட். டெபிசிட்னாவே என்னன்னா வரவை விட செலவு அதிகம். அப்ப செலவு அதிகமாச்சுன்னா நிறைய பணம் புழக்கம் இருக்கும் போது என்ன ஆயிடுது, மக்கள் பணத்தை நிறைய கொடுத்து வாங்குவான். அப்போ ஆனால் பொருள் வந்து மதிப்பு குறையும், மதிப்பு ஏறிடும். அப்போ அதிக டாலர், அது இன்ஃப்ளேஷன். இப்போ என்ன ஆயிடுச்சு, அதுக்கு காரணம் என்னன்னா, இது டெபிசிட்லாம் வந்ததுக்கு காரணம்னா ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸு, போர் தளவாடங்களை ஏராளமாக உக்ரைனுக்கு கொடுத்தான். பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ், ஒரு பில்லியன் எட்டாயிரம் கோடி, எட்டாயிரத்தி நானூறு கோடி மாதிரி உள்ளது. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு கொடுத்தான், காசா வார் கொடுத்தான். இப்ப வாருங்கிறதே என்னன்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, போர் செலவு என்பது அன்பிரடிக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஒரு பொருளை உற்பத்தி பண்றதுக்கு இண்டஸ்ட்ரிக்கு பண்றது வேற, இது வந்து டிஸ்ட்ரக்ஷன். பொதுவாக வந்து எக்கனாமிக்ஸில் ஒரு பேப்பர் உண்டு, இந்த பொது நிதியில் என்னன்னா finance is the camp follower of war. சட்ட இது போரோட தொடர்ந்து போகிற ஒரு கேம்ப் ஃபாலோயர் தொடர் சக்தி எது அப்படின்னா நிதின்னு. நிதி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் சண்டை போட முடியும், நிதி இல்லாம போட முடியாது. இப்ப லேட்டஸ்ட் என்ன தெரியுமா, அமெரிக்கன் ஸ்டாண்டு எல்லா உதவியும் செய்துட்டான், அடிச்சு நிறைவிட்டானோ காசாலாம் வந்து பாலஸ்தீன்லாம் வந்து. இப்ப என்ன சொல்றான், நோ மோர் ஆர்ம்ஸ், உனக்கு நோ மோர் எய்டு. எதுக்கு? இஸ்ரேலுக்கு எல்லாம் சொல்லிட்டான். இவனுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஏன்னா அவனுடைய ஒரு பாதுகாப்புக்கு அந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்ல மிடில் ஈஸ்டில் வச்சிருக்கான் இவனுடைய ஏஜென்ட் ஃபார்வர்டு ஆஃபீஸ் மாதிரி இப்ப சொல்லியிருக்கான். ஏன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டான். யுக்ரைன் சண்டை இப்ப ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கான், நான் இருந்த அந்த காலகட்டத்தில் அந்த பதினாறு பதினதுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுல நாலு ஆண்டுலையும் இன்ஃப்ளேஷன் இல்லாமல் ஆட்சி பண்ணேன். பிறகு ட்ரம்ப் வந்தப்போ கூட ரெண்டு வருஷம் என்னுடைய இன்ஃப்ளேஷன் இல்லாமல் நான் நடத்துனதுல அதனுடைய பாதிப்புல நல்ல பேர் வாங்கினாரு பைடன்.
பைடன். ஆ.
இல்ல பைடன் வந்து அவன் எக்கானமியை கொலாப்ஸ் பண்ணிட்டான். இவன் நாலு ஆண்டு ஆனான்ல, இவர் வர்றதுக்கு முன்னே இருபது இருபத்தி நாலுக்கு முன்னாடி பதினாறு இருபதுல ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த நாலு ஆண்டு இன்ஃப்ளேஷன் இல்லாமல் பணவீக்கம் இல்லாமல் நான் ஆண்டேன். அதனுடைய வெற்றியில தான் இவர் வந்த பிறகு இவருடைய முதல் ரெண்டாண்டுலேயும் பணவீக்கம் இல்லாமல் இருந்ததுக்கு நான் தான் காரணம்னு இப்ப பேட்டி கொடுக்குறாரு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் போட்டோம். இப்ப நீங்க நல்லது வருமா பல்ல வருமா அப்படின்னா, இந்த சாங்ஷன்னு பண்ணான் பைடன். சாங்ஷனை வந்து இல்லை, அவன்கிட்ட எதையும் வாங்காத, நீ எதுவும் தொடர்பு வச்சுக்காத. இது வந்து இது வந்து எப்படின்னா யுனைடெட் நேஷனுடைய விதிக்கு முரண்பட்டது. அது மெயினா வந்து அவன் சாங்ஷன் பொருளாதார தடைப்படுத்த ரெண்டு நாடு, சீனாவும் ரஷ்யாவும். அதுல வந்து என்ன ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, யூரோப்ல வந்து கேஸ் வேண்டியிருக்கு, ஆயில் வேண்டியது, ரெண்டு பேர் ரஷ்யாட்ட வாங்க ஆரம்பிச்சுட்டான். முதல்ல என்ன ஆயிடுச்சுன்னா இந்தியா என்ன பண்ணா மார்க்கெட்டு விலையை விட குறைச்சலா ரஷ்யாட்ட வாங்கி, முகேஷ் அம்பானி வாங்கி, சவுதியை விட இவனும் சப்ளை இங்க ப்ரொடியூஸ் பண்ணல, வாங்கி சப்ளை பண்ணி யூரோப்புக்கு பண்ணான். இப்படி வாங்கி அப்படி கொடுத்தான். அதுல சில ஆயுதங்களை செய்தட்டான்னு சொல்லி தான் இப்போ ஒரு பதினேழு பதினெட்டு தொழிற்சாலையை வந்து அமெரிக்கா வந்து சாங்ஷன் பண்ணி வச்சிருக்கான் பைடன் பீரியட்லயே. இப்போ அதனால இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கிரைசிஸ் வந்துருச்சுங்க, எக்கனாமிக் கிரைசிஸ். இதுல என்ன ஆயிடுதுன்னா சைனா வந்து அமெரிக்கா உன்னுடைய சென்ட்ரல் பேங்க்னு சொல்றோம்ல, அது பன்னெண்டு பேங்கு. அந்த ஃபெடரல் பேங்க்ல வந்து என்ன பண்ணா கடன் வந்து அதிகமாக போயிடுச்சு. இன்ஃப்ளேஷனுக்கு வந்து பணம் போடணும் அப்படிங்கும் போது அந்த பத்திரங்கள்னு பேரு, கடன் பத்திரங்கள், அது சைனா நிறையா வாங்கிட்டு திருப்பி என்ன பண்ணா மெச்சூர் ஆனவன் கொடுத்தா பணம் கொடுக்கணும்ல. அப்ப என்ன ஆயிடுச்சு, இன்னமும் பொருளாதாரம் மோசமா போச்சு. இது ஒரு புறம். அடுத்தது என்ன ஆயிடுச்சுன்னா பன்னிக்கறி, மாட்டுக்கறி, சோயா பீன்ஸு, அப்புறம் இன்னும் சில இது ஃபீடுன்னு சொல்கிறது உணவு, இதெல்லாம் வந்து இரநூத்தி நாற்பது பில்லியன் டாலருக்கு வர்த்தகம் பண்ணிட்டு இருந்தான் சீனா அமெரிக்காவில். இப்போ பட்டுன்னு என்ன பண்ண, இவன் சாங்ஷன் பண்ணதும் அவன் வாங்குற நிறுத்திட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, அமெரிக்க வெளியில ரொம்ப பேர் பத்திரிகையில எழுதலை, பேசுறதில்ல. அமெரிக்க விவசாயிகள் வந்து ஒஸ்ட் ஹிட். இப்போ எப்படின்னா அங்கே வந்து இப்போ நீங்கள் சொல் நான் முதலே சொல்லியிருக்கேன், நீங்கள் உங்களுக்கும் தெரியும், ஃபுயல், ஃபுட்டு, ஃபர்டிலைசர் மூணு எஃப்மா. இந்த மூணுலையும் ரொம்ப கவனிப்பான். இந்த மூணுல ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுயலை விட்டுடுங்க, ஃபர்டிலைசர் ஃபுட்டு இருக்குல்ல, அது அக்ரிகல்ச்சர் சேர்ந்தது. இப்போ அமெரிக்காவில் வந்து உள்நாட்டு பிரச்சனை வந்துடுச்சு. இப்போ ட்ரம்புக்கு வந்து என்னன்னா, இப்போ சீனா வந்து தைவானை வச்சு சண்டை இங்கே முடிஞ்சு போச்சு உக்ரைனில். அதே மாதிரி மத்திய கிழக்கு நாடுகளில் முடிஞ்சு போச்சு. அங்கே ஒரு வார் ஃப்ரண்ட் ஓப்பன் பண்ணலாமா? ஏன்னா இவனுக்கு எப்படின்னா, யாராவது செத்தான்னா வெட்டியானுக்கு வேலைங்கிற மாதிரி அமெரிக்க பொருளாதாரம். உலகத்தில் எங்காவது அடிச்சாலாம் எவனாவது தாலி ஏற்றாதான் இறந்தாதான் அந்த பொருளாதாரம். நீங்கள் அப்போ தான் ஈராக்கில் பார்த்தோம், அப்புறம் ஈரானில் வரல சண்டை. ஏன்னா அவன்கிட்ட ஒரு நல்ல இது, அங்கே ஒரு எல்லாரையும் பகைச்சக்கூடாது. இப்போ இந்த பிரிக்ஸ்ன்னு நான் சொன்னேன்ல, டாலரை நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். உங்கள்கிட்ட ரூபா இருக்கு, என்கிட்ட ரூபுல் இருக்குன்னா உங்கள்கிட்ட பொருளை நான் ரூபுல் கொடுத்து வாங்கிக்கலாம். நான் ரஷ்யா, நீங்கள் இந்தியா ரூபா, நீங்கள் அதே மாதிரி என்னட்ட வந்து ரூபுல் அப்போ ரூபா கொடுத்துட்டு ரூபுல் வாங்கலாம். அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட வாங்கலாம் பொருள், உங்கள் ரூபா வாங்கிட்டு. இதுதாங்க இப்போ டாலர் எடுத்ததும் இப்போ கத்தோ கத்தோன்னு கத்துறான். ஏன்னா அதில் வந்து ஸ்விஃப்ட்னு சொல்லி சிக்காகோவில் இந்த மாதிரி என்ன கடைசியில் நம்ம எக்ஸ்சேஞ்சில் ஏற்றுமதி இறக்குமதி இருக்குன்னு வச்சுங்க. நீங்கள் நிறையா வந்து ஏற்றுமதி பண்ணால் நான் பணம் கொடுக்கணும் உங்களுக்கு. அப்போ வந்து என்னன்னா நான் வந்து இறக்குமதி அதிகமாக இருக்கும் எனக்கு, உங்களுக்கு ஏற்றுமதி அதிகம். இதை செட்டில் பண்ணுறதுங்க ஸ்விஃப்ட்னு ஒரு முறை சிக்காகோவில் பண்ணுறது. இது மூலமாக கமிஷன் அடிச்சிருவான். நூற்றுக்கு பதினஞ்சு இருபதுன்னு வச்சோம்னு வச்சோம். இதில் மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் அமெரிக்கா சம்பாரிச்சுனா. இதை என்ன பண்ணுவோம், பிரிக்ஸ்ன்னு சொல்லி இவன் இது Brazil, India, Russia, China, South Africa இவனும் சேர்ந்து ஆரம்பிச்சுட்டாங்க. நியூ டெவலப்மெண்ட் பேங்க்னு சைனாவில் ஆரம்பிச்சுட்டான். டெமோக்ராட்டிக்காக நம்மக்குள்ளே எல்லாம் மாற்றிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கரன்சி வெளியிட போகிறோம் பார்த்துட்டான். இப்போ இதில் என்ன ஆயிடுச்சு, இது அஞ்சு நாடும் சரியான நாடு, அதில் ரெண்டு வந்து ரஷ்யாவும் சைனாவும். இப்போ இப்போ அமெரிக்காவினுடைய டாலர் நம்பி இல்லாத ஒரு நிலைமை வந்துடுச்சு.
கோல்டு மட்டும் பொதுவாக வச்சுக்குவோம், இல்லைன்னா நம்ம ரூபாவை வச்சுக்குவோம். இந்த ரூபாவுக்கு பின்னாடி மதிப்பை காட்டக்கூடியது எது? இவ்வளவு கிராமு நம்ம கோல்டு வாங்கலாம், இத்தனை எடை வாங்கலாம், கிலோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் நிறைய சைனா வாங்கி எல்லாம் கோல்டு சேர்த்துக்கிட்டான். இப்போ எக்கனாமிக் வார்ஃபேர், பொருளாதார சண்டை வரும்போது இப்போ ட்ரம்ப்னால என்ன பொருளாதாரம் முன்னாடி போமா பின்னாடி போகுமான்னா, இது அடிப்படையில் ஒரு சந்தை பொருளாதாரம். இப்போ மினிஸ்ட்ரியில் போட்டிருக்கான யாரை? Elon musk ஐ போட்டு வச்சிருக்கான். அடுத்தது விவேக் ராமசாமி முப்பத்தொம்போது வயசு போட்டிருக்கான். எஃபிஷியன்சி வரணும். அப்போ கவர்மெண்ட் யார்கிட்ட போயிடுச்சு? கார்பரேட் கிட்ட போயிடுச்சு. நம்ம அமெரிக்கன் பொருளாதாரத்தை அந்த அரசை என்ன தெரியுமா சொல்லுவான்? இந்த கார்பரேட் இண்டஸ்ட்ரீஸு, கார்பரேட்டு எம்பையருக்கு, சாம்ராஜ்யத்துக்கு உதவுறதுக்கு தான் அந்த அமெரிக்கன் கவர்மெண்ட் இருக்குன்னு. இப்போ கவர்மெண்ட்லேயே பார்ட் அண்ட் பார்சல் ஆக்கிட்டான். அது மட்டும் இல்லை, எவனுக்கு ரெக்கார்டு சரி கிடையாது. இந்த கென்னடி, ஜான் எஃப் கென்னடியோட தம்பி ராபர்ட் கென்னடி, அவர் பையனை போட்டிருக்கிறான். அவன்கிட்ட சரியான ரெக்கார்டு கிடையாது. அவன் என்ன சொல்றான், இந்த இது வேக்சினேஷன்லாம் போட்டுக்காதாங்கிறான். இந்த ட்ரம்பே அந்த மாதிரி கிறுக்கன். எப்படின்னா கிளைமேட் சேஞ்சை நான் ஏற்றுக்க முடியாதுன்னா.
ஏத்துக்க முடியாதுன்றார்.
அப்புறம் கொண்டு கொண்டு போய் இந்த கொரோனாவில் வந்து போட்டு உள்ளே போட்டு ஊசி கீசியெல்லாம் குத்தி மேலே குத்தி கீழே குத்தி ஏதோ உயிரோட வெளில விட்டானுவோம். இவன் வந்து ஒரு அன்சைன்டிஃபிக்கு தேர்ட் ரேட் ஃபெல்லோன்னு வச்சுங்க. இதை எல்லாத்துக்கும் கூட்டம் இருக்கும். ரோட்டை பைத்தியங்களுக்கு போச்சுன்னு ஒரு நூறு பேர் போயிட்டே இருப்பான். ஒழுங்காக போகிறவன்கிட்ட போ பின்னாடி போக மாட்டாங்க. அவனை போவான் கல் எடுத்து அது மாதிரி இவனை லூசு பையன் மாதிரி வச்சுருக்காங்க. இவனுக்கிட்ட எந்த ஒரு இதுவும் செய்வான்னு சரி பண்ண முடியாது. திடீர்னு சைனாவை எதிரின்னு சொல்லிக்கிட்டு ரஷ்யாவை அவன்கிட்டேருந்து பிரிக்கிறது அவனை தோழன் அப்படின்னு சொல்கிறான். இதில் என்ன ஒன்று முக்கியமாக நீங்கள் கவனிக்கும் அப்படின்னா, இந்த தான் பிழைப்பதற்காக எதையும் செய்வான் அப்படிங்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. ரஷ்யாவில இருந்து ஜெர்மனிக்கு, ஐரோ யூரோப்புக்கு பைப்பில் வந்து பெட்ரோல் போயிட்டு இருந்தது, கேஸ் இதெல்லாம் சப்ளை பண்ண. இதை உடச்சி விட்டானு. உடச்சிட்டு என்ன பண்ணா, அமெரிக்காவே என்ன பண்ணா ஒரு பிரபாண்டம் தான் இது, யுக்ரைன் உடச்சி விட்டாங்க அப்படின்னா. இவன் ரஷ்யாவில் வந்து பார்த்தோன்னா அதுக்குள்ள டெக்னிக்கல் நோ how, தொழில்நுட்பம், சயின்ஸு, டெக்னாலஜி எல்லாம் இவன்கிட்ட கிடையாது. யார்கிட்ட? உக்ரைன்கிட்ட கிடையாது. அவன் ஜெலன்சி சும்மா சிரிப்பு காமெடியன், அவன் நம்ம விவேக் மாதிரி ஜாலியாக இருக்கிறவங்க. இவன் அந்த மாதிரியெல்லாம் மூளை பயன்படுத்துகிற பயில உடம்பு போட்டு பவுடர் கூட அடிச்சுட்டு மாலையில் குடிக்கும் மைனரடி என் மனதுக்கு தகுந்த புருஷனடிங்கிற மாதிரி அவன் ஜாலியான ஆள். அவன் ரஷ்யன், இது கனடியன் ஆக்சுவலாக அங்கே வந்து இருந்தான். இதெல்லாம் காமெடி குரூப்பு. அதே மாதிரி இங்கே அமெரிக்காவில் நம்ம ட்ரம்ப்பும் காமெடியன் தான். ரொம்ப ஜாலியாக பியூட்டி கான்டெஸ்ட்லாம் நடத்தி பொம்பளைங்கெல்லாம் பார்த்து உள்ள வெளியெல்லாம் பார்த்து ஜாலியாக இருந்துக்கிட்டு உள்ளவன். இப்போ என்ன பண்ணிட்டான், தன்னை விட மூளை உள்ளவன். எப்போ நீங்கள் வந்து இப்போ ஸ்டார்லிங்னு ஒன்று வந்துட்டா கொண்டு வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவில் வர்றான்னு சொன்னதும் இங்கே நம்பாளுங்கிறானும் இல்லை, லோக்கல் லோக்கல் தாதாக்கள், பொருளாதார தாத்தாக்கள் இருந்தாலும் முகேஷ் அம்பானிலையும் எதுக்க ஆரம்பிச்சு விட்டான். ஏன் எதுக்க ஆரம்பிச்சு விட்டான்னா, நீங்கள் டைரெக்டாக இந்த ஆண்டனா வைக்கிறது, அதை வைக்கிறது, இதை வைக்கிறதெல்லாம் வேண்டிய இல்லை. இது எல்லாமே கேபிள் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு போகிறது வர்றது எல்லாமே இல்லாமல் நீங்கள் ஒரு சும்மா சோப் பாக்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாம் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டான். இப்போ இப்போ அவனுக்கிட்ட கொடுக்கறதுக்கு இவன் ஒத்துக்க வேண்டியிருக்கு, இல்லைன்னா ஒத்துக்க வைப்பானுவோம் நம்மளுடைய அரசாங்கம். ஏன்னா அவன் தான் நான் சொன்னேன்ல லீடர், I am தி ஸ்டேட்டுன்னு. இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இங்கே உள்ள எம்பிக்கு பணத்தை கொடுத்து காலி பண்ணிடுவாங்க. இவங்க எப்படி மகாராஷ்டிராவில் பண்ணா, ஜார்க்கண்டில் பண்ணா, இந்த சிபி சோரன் இந்த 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 வேலையை அவன் பண்ணுவான். உலகத்தில் ஆட்சியில் வைக்கிறதும் வைக்காதும் அவன், அது பெரிய ஆள். நான் சொல்லுவேன்ல, சின்ன
அது உலக அளவுல இருக்கிற பிஜேபின்னு சொல்றீங்க.
பிஜேபி எல்லாம் அவன்கிட்ட ஒன்றும் கிடையாது. அவன் அவன் வந்து பார்த்தா அப்படியே அவ்வளோ தௌசண்ட் வாட்ஸ் வெளில வரும். அவனெல்லாம் வந்து அடிக்கிறதுக்கு இந்த பைப்பை உடைச்சான்னு சொன்னோம்ல, அப்புறம் அங்கே பார்த்துட்டு கடைசியில் என்ன ஆயிடுச்சு, இவனு ரெண்டு பேரும் பாதிக்கலை, சீனாவும் பாதிக்கலை, ரஷ்யாவும் பாதிக்கலை. ரஷ்யாட்ட சைனா வாங்க ஆரம்பிச்சுட்டான், சைனாட்ட ஆர்ம்ஸ் இவன் வாங்க ஆரம்பிச்சுட்டான். அப்புறம் இந்தியா வந்து ரஷ்யாட்ட இருந்து வாங்கி உலகத்துல பெரிய லார்ஜஸ்ட் ரிஃபைனரியும் வச்சுட்டு இருக்கான். அடுத்த ஒரு பிளான் பண்ணியிருக்கான். இந்த செயின்ட் பீட்டர்ஸ் இருக்கு, ரஷ்யா வந்து யுரேஷியாம்பாங்க, பாதி எங்க இருக்கு? யூரோப்ல இருக்கு. மாஸ்கோ எங்க இருக்கு? யூரோப் பக்கத்துல இருக்கு. விளாடிவாஸ்டாக்னு பார்த்தீங்கன்னா உலகத்துல நீண்ட ட்ரெயின், கடைசி ஸ்டேஷனுங்க ஏசியாவில் இருக்கு. இது ரெண்டையும் சேர்த்தா யுரேஷியாங்கிறது, ரஷ்யாங்கிறது. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல ஏற்றி விட்டா ஆயில வேகன் வேகனா விளாடி விளாடி வாஸ்டாக் வரும். அப்ப கப்பலை ஏற்றி அப்படியே மெட்ராஸ் வந்து மெட்ராஸ்ல இருந்து பாம்பேக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, குஜராத்துக்கு. இப்போ வந்து வர்த்தகத்துல என்ன அடுத்தது என்ன பண்ணணுங்கிறத இப்போ வார் டிக்ளேர் பண்ண வார் ரிட்டைர்மெண்ட் இல்லை. இப்போ ஏன்னா இவன் எலெக்ஷன்ல ஒரு கமிட் பண்ணிட்டான், நான் வந்து நோ வார் அப்படின்னு சொல்லிட்டு. இது அந்த கடந்த முறையில பைடனுக்கு முன்னாடி இருக்கும்போது அந்த நான்கு ஆண்டுகளுக்கு இவனுக்கு என்ன பேர் அப்படின்னா, பொருளாதாரத்தை எப்படி கொண்டு போயிட்டான் அப்படின்னா அந்த நேஷனாலிட்டி இஷ்யூ எடுத்துட்டு போயிட்டான் கடைசியில் தேர்தலில். அதே மாதிரி தான் வச்சிருந்தான், அமெரிக்கா ஃபார் அமெரிக்கன்ஸ்ன்னு. அதில் வந்து என்ன ஆயிடுச்சு, இவங்களை சட்டிலா வந்து இவன் நம்ம ஒயிட்ஸ் இல்லை, கமலா ஹாரிஸ் இவன் சீஸ் அ பிளாக்கு, இவன் ஏஷியன் அப்படி தான் கொடுத்தான். அதிலே வேற பிளாக் பீப்புளாக பாதி பேர் சில பேர் ஓட்டு போடல, இவங்க இந்த அம்மாவுக்கு போடல, ஏன்னா அவங்க பிளாக்காக கன்சிடர் பண்ணலை அப்படின்னு பல விஷயம். இப்போ பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அமெரிக்க பொருளாதாரம் என்பது போட்டி பொருளாதாரம். இப்போ சைனாவில் வந்து சோசியலிஸ்டிக் எக்கானமி இருக்கிறதுனால அது வென்றிடுச்சு. இப்போ முடிப்பதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறேன். இவன் சாங்ஷன்லாம் பண்ணது ரஷ்யா முன்னேறக்கூடாதுன்னு பண்ணான், அதுலேயும் தோல்வி. சீனாவில் ஹூவேல ஒரு ஐஃபோன் விட்ருக்காங்க, தி பெஸ்ட்டுங்க, நம்பர் ஒன்று.
அதனால் அவனுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியிலையோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயோ செமி கண்டக்டர்லேயோ மிஷின் லேர்னிங்லேயோ எவனும் நிற்காத அளவுக்கு தனியாக உயர்ந்து போயிட்டான். இப்போ சை அமெரிக்காவில் தான் பிரச்சனை, உள்நாட்டு பிரச்சனை. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ ஐஃபோன் லேட்டஸ்ட் வந்து இருக்கிறதுல அவ்வளோ அட்வான்ஸாக கொண்டு வந்திருக்கான். அதனால இவன் சைனாவில் போய் தைவான், இன்னொன்று என்னன்னா யுனைடெட் நேஷன்ஸும் சரி, இவன் எழுபத்தி மூணில் சைனா நட்பு கொண்டு வரும்போது அமெரிக்காவும் சரி, தைவான் வந்து சைனாவுனுடைய இதை ஒருங்கிணைந்த பகுதின்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ வம்படி விடுறான். அதனால ஒரு ரவுடிசம் மாதிரி தனக்கு சாதகமாக இருந்தால் கம்முன்னு இருக்கிறது, இல்லைன்னா பகை தகரப்படுது. அதனால நம்ம இந்தியாவில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் நமக்கு வந்து ரூபா மதிப்பு குறைஞ்சது மட்டும் இல்லை, இன்னைக்கு என்ன சொல்கிறான், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே உள்ள பணத்தை வெளில எடுத்துகிட்டு போயிட்டான். இன்வெஸ்ட்மெண்ட் வரும்னா தொழிற்சாலை வரும், உற்பத்தி ஆகும், வேலையில்லை தட்டை ஒழியும், பல பேருக்கு வேலை கிடைக்கும், வருமானம் வரும், வாழ்க்கை தரம் உயரும், நாட்டினுடைய பொருள் உற்பத்தி ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகும், இப்போ இந்தியாவினுடைய பொருளாதாரம் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லாமல் குதிரை விழுந்தது இல்லாமல் குழி பருத்துதுன்னு இருக்கு. எப்போதுமே இன்னொரு நாட்டை நம்பி நாம் முன்னேற முடியாது. நம்மள்ட்ட இயற்கை வளங்களை மனித வளங்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் முக்கியம். அதனால சண்டை போட்டு முடியாது. இன்னைக்கு சீனா செல்ஃப் சஃபிஷியன்சி செல்ஃப் ரிலையன்ஸில் வந்துருச்சு. அதனால் இன்னைக்கு வந்து டாலர் போயிட்டு இன்னைக்கு உலகத்தினுடைய முதல் நாடு வல்லரசுங்கிற நிலையை அது இழந்து விட்டது. வெளியில தெரியல, அது இழந்து விட்டது. அமெரிக்கா வந்து இன்னைக்கு மேனுஃபேக்சரிங் கண்ட்ரி கிடையாது, நம்பர் ஒன்று இப்போ சைனா தான். ஆக இதில் இந்த ட்ரம்பால் என்ன சாதிக்க முடியும்னு யோசிச்சு பார்த்தா ஒரு பொருளாதார பேராசிரியங்கிற முறையில் அது வந்து ஒரு பிரைட்டாக அது நம்பிக்கை தர மாதிரி இல்லை என்பது தான் என்னுடைய வணக்கம்.
நன்றி சார். நன்றி, நன்றி.